ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இந்த வெயிலுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Ragi kool. இது வந்து நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்குங்க. இது குடிக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து மண்பானையில் செய்கிறேங்க. நீங்கள் வந்து நான்ஸ்டிக்காக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஒட்டாமல் ஈஸியாக கிடச்சிரும். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கட்டிகள் இல்லாமல் முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்புக்கு மாற்றிக்கலாங்க. இதை வந்து நீங்கள் வந்து குறைந்த தீயிலேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நான்ஸ்டிக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒட்டாமல் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியாயிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மூடி போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இன்னுமே நம்மளுக்கு நல்லா கெட்டியாயிருச்சு. நம்மளுக்கு வந்து எண்பது சதவீத அளவுக்கு நல்லா கெட்டியாயிரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து வேறொரு இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையில் தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நம்ம ராகி களிக்கு இன்னுமே நல்லா கெட்டியாக வர வரைக்கும் இன்னும் கிளறி எடுக்கணுங்க. கூழுக்கு வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு தேவைப்படாது. ஒரு எண்பது சதவீத அளவுக்கு நல்லா வந்து கலந்து கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டால் போதும். இப்போ தண்ணியில் நனைச்சி நனைச்சி நீங்கள் உருண்டை பிடிச்சி போட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஊற வச்சுட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுட்டு குடிக்கும்போது. இப்போ இதை வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுறலாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஏழு மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். இப்போ இதை நம்ம எடுத்து நல்லா கரைச்சிக்கலாங்க, கட்டிகள் இல்லாமல். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்குங்க. இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நீங்கள் கையில் கரைக்கலன்னா மிக்சியில் கூட போட்டு ரெண்டு சுற்று விட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு கரைஞ்சி வந்துடும். இப்போ நான் அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கேங்க. இது வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இது கூட நீங்கள் இஞ்சி வேணுனாலும் கொஞ்சமாக துருவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம கலந்து விட்டு பரிமாறிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சமயத்துக்கு ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் ஒரு ரெசிபி நம்மளுக்கு வந்து வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.